வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம +2ல் வந்து நாட்டு வருமானங்கிற லெசனை வந்து உங்களுக்கு யூடியூப்பில் நடத்தி கொடுத்துட்டோம். இப்போ 12ஆம் தேதி நமக்கு இந்த லெசனை வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இந்த நாட்டு வருமானம் வந்து உங்களுக்கு ஒரு 20 பக்கம் லெசனு. இதை ஒரு 6 பக்கத்தில் நீங்கள் எப்படி இப்போ ஷார்ட் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிறது புக்கில் இருக்கிறது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு புக்கையே அப்படியே கொடுத்துருக்கோம்ப்பா. நீங்கள் Group 4 பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் சோர்ஸ் போகவே தேவையில்லை. 6 to +2 வந்து நீங்கள் புக்கை படித்தாலே போதும். இது வந்து உங்களுக்கு புக்கையே கொடுத்துருக்கோம். அப்புறம் உங்களுக்கு 10th வந்து நம்ம ஷார்ட் நோட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக புக்கை ஒன் டைம் படிக்கணும்ப்பா. படிச்சுட்டு இந்த ஷார்ட் நோட்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இந்த ஷார்ட் நோட்ஸில் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி எப்படி நாங்கள் என்னென்ன தேவையை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிளாக ஒரு மேலோட்டமாக பார்க்கலாம். வாங்க பாருங்கள், நாட்டு வருமானம் லெசன் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், அந்த சாமுவேல் அவர்கள் சொன்ன கூற்று இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருக்கோம்ப்பா. பெரிய பிரச்சனைகளுக்கான வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காகவே தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாத தயாரிப்பே நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த லெசன் நடத்தும்போது இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லியிருப்போம், அதை பார்த்துக்கோங்க. இது ஷார்ட் நோட்ஸ் இன்ட்ரோடக்ஷனுங்கிறதுனால உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்லிட்டு போயிடுறேன், சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாட்டு வருமானத்தின் பொருள் அப்படிங்கிறது உங்களுக்கு இதை பார்த்தாலே புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்லி கொடுத்துருந்தேன். நாட்டு வருமானம் கீழேருந்து போங்க அப்படின்னு. நாட்டு வருமானம் ஒரு வருடத்தில் நாட்டில் உற்பத்தியான பண்டங்கள் பணிகளின் மதிப்பு, அதுதான் நாட்டு வருமானம். லெசனை படிச்சிருந்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதை அப்படியே கொடுத்துருப்போம்ப்பா. அதே மாதிரி பாருங்கள், சைமன் குஸ்னட் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தையை வந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்துருக்கோம். ஒரு ஆண்டில் பொருளாதாரத்தின் உற்பத்தி அமைப்பில் இருந்து பண்டங்கள் பணிகளின் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்திக்காக அவை இறுதிநிலை நுகர்வோரின் கைகளுக்கு செல்கின்றன. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக சேர்கிறது அப்படின்னு குஸ்ரட் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இதை உங்களுக்கு அப்படியே புக்கில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆல்பர்ட் மார்சல் அவர்கள் சொன்ன வார்த்தையும், இவங்க நல பொருளாதாரம் பற்றி இவங்க சொன்ன வார்த்தையுமே உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுத்துருக்கோம்ப்பா, புக்கில் இருக்க மாதிரியேவும். இது உங்களுக்கு 20 புக் லெசன், 20 பேஜ் லெசனு. இது உங்களுக்கு 4 பேஜில் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு வித் ஃபார்முலாவோட எல்லாமே புக்கில் இருக்கிறத அப்படியே கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஓராண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் பணிகளின் மொத்த அங்காடி மதிப்பு, அது ஒரு வருஷத்தில் அந்த நாட்டுக்குள்ளே எவ்வளோ தயாரிச்சாங்கங்கிறது. இது செலவின் முறையை பயன்படுத்தி கணக்கிடப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இது ஜிடிபி வந்து பாருங்கள், C plus I plus G plus X minus M அப்படிங்கிறது தான். அடுத்து அங்காடி விலையில்னு பார்த்தீங்கன்னா என்ன, அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி கொடுத்துருக்காங்க. அங்காடி நிகரம் அப்படின்னாலே நம்ம தேய்மானத்தை கழிச்சிடணும். அங்காடி விலையில்னா ஜிஎன்பி மைனஸ் தேய்மான கழிவு.
அதே இது பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், நிகர நாட்டு உற்பத்தி கொடுத்துருக்கோம். நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு நிகர நாட்டு, நிகரம் அப்படின்னாலேவும் தேய்மானத்தை கழிச்சிருங்க. அதேக்குரிய ஃபார்முலாவும் கீழே கொடுத்துருக்கோம். நிகர நாட்டு உற்பத்தி வந்து ஜிடிபி மைனஸ் தேய்மானம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா வினை முடிந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிறது தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. மொத்த நாட்டு உற்பத்திங்கிறது வெளிநாட்டில் இருந்த லாபத்தையும் நம்ம சேர்த்துக்கிடணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி. என்என்பியின் பண மதிப்பிலிருந்து மறைமுக வரியை கழிக்க மேலும் மானியங்களை கூட்ட வேணும். காரணி செலவுகள்னா நம்ம உற்பத்திக்கு தேவையான காரணமான செலவுகள், அந்த இதில் வந்து நம்ம மறைமுக வரியை கழிச்சிட்டு மானியத்தை கூட்டணும். வித் ஃபார்முலாவோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். செலவிடப்படக்கூடிய வருமானமும் செலவிடப்படக்கூடிய வருமானம் ஈக்குவல் டு தனிநபர் வருமானம் மைனஸ் நேர்முக வரிகள். செலவிடப்படக்கூடிய வருமானம்னா நம்ம தனிநபர் வருமானத்தில் நம்ம நேர்முக வரியை கழிச்சுட்டு மிச்சம் எல்லா காசையும் நம்ம செலவழிச்சுக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்னன்னா என்ன, அதுக்கு ஃபார்முலா என்ன, அது மட்டும் தான்ப்பா நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ஷார்ட் நோட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உண்மையான வருமானம், உற்பத்தி முறை வருமானம், அந்த ஹெட்லைனு கீழே நீங்கள் என்ன வரும், நீங்கள் என்ன படித்தா மட்டும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் கொடுத்துருக்கோம். அதே இது பாருங்கள், நாட்டு வருமானம் கணக்கீடில் உள்ள சிக்கல் வந்து நீங்கள் இந்த லைனை மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஏன்னா இதைத்தான் இவங்க மாற்றி மாற்றி எக்ஸாமில் வைப்பாங்க. நாட்டு வருமானத்தில் கணக்கிடும் சிக்கல்ல உங்களுக்கு என்ன இருக்குன்னா மாற்று செலுத்துதல்கள், தேய்மானங்கள் மதிப்பீடு செய்வதில் சிக்கல், பணம் செலுத்தப்படாத சேவைகள், சட்டவிரோதமான நடவடிக்கைகளால் கிடைக்கும் வருமானம், சொந்த நுகர்வுக்கான உற்பத்தி மற்றும் விலை மாற்றம், மூலதன லாபம், புள்ளி விபர சிக்கல். இது மட்டுமே நீங்கள் கேட்டால் போதும். இதை மட்டும்தான்ப்பா அப்படியே ஆப்ஷனில் வச்சுருப்பாங்க. நீங்கள் இந்த பாராவை மட்டும் படிச்சீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். அதே மாதிரி காரணி செலவுனா என்ன, அங்காடி விலைனா, காரணி செலவுனா என்ன, அங்காடி விலை மதிப்புனா என்னன்னு அந்த பாக்ஸை உங்களுக்கு அப்படியே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இது பாருங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சுருக்கமாக உங்களுக்கு என்னன்னு கொடுத்துருக்கு. மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்ன, நிகர நாட்டு உற்பத்தினா என்ன, காரணி செலவுனா என்ன, தனிநபர் வருமானம்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு என்னன்னா என்ன அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு பிரித்து தனியாக கொடுத்துருக்கேன்ப்பா. இதை நீங்கள் ஒன்ஸ் இதை நீங்கள் இப்போ புக்கை படிச்சுட்டு இதை உங்கள் ரிவிஷனுக்காக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து டெலகிராமில் உங்களுக்கு PDF கொடுத்துருவோம்ப்பா. நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.